السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقف ما ليس لك به علم. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் ஏருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தினர்கள், தோழர்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இந்த ஜும்ஆவுடைய தினத்திலே அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் மகஃபிரத்தையும் எதிர்பார்த்தவர்களாக அவனுடைய இல்லத்திலே ஒன்று கூடி இருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தனது அளப்பெரும் கிருபையினால் நம்முடைய வாழ்க்கையை சுபிட்சமானதாக ஆக்கி தந்தருள்வானாக. எல்லா விதமான கவலைகள், கஷ்டங்கள், சஞ்சலங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தை விட்டும் பாதுகாத்து நிம்மதியான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கையை நம் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் உடல் ஆரோக்கியத்தோடு, நோய் நொடிகள் இல்லாமல், மருத்துவமனை கஷ்டங்கள், அதன் சிரமங்கள், செலவீனங்கள் இல்லாமல் அல்லாஹ் நீண்ட நெடிய காலங்கள் நம் எல்லோரையும் வாழ வைப்பானாக. ஷரீஅத்துடைய சட்டங்களை முழுமையாக எடுத்து நடந்து அவனுக்கு பிடித்தமான நல்லடியார்கள் கூட்டத்தில் நம் எல்லோரும் சேர்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இன்னைக்கு பல குடும்பங்களில், நண்பர்களுக்கு மத்தியில், சொந்த பந்தங்களுக்கு மத்தியில் பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் மிக முக்கியமான ஒரு காரணம் தவறான புரிந்துணர்வு. யாரை பற்றியும் நாம் எடுத்த உடனே வெளிரங்கத்தை பார்த்து ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது. ஒருத்தர் ஏதோ ஒரு காரியத்தை செஞ்சிருப்பார். அவர் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக, ஏதோ ஒரு தேவைக்காக அவர் ஒரு காரியத்தை செய்திருக்கலாம். ஆனால் அதற்கு நாம் ஒரு அர்த்தத்தை கற்பிச்சுக்க கூடாது. அவர் இதனால தான் செஞ்சார், அவர் இப்படி தான் செஞ்சார். சில சமயத்தில் ஒருத்தர் ஒரு செயலை செஞ்சிருப்பார். அவர் சொல்லுவார், இல்லை நான் இந்த நியத்தில் தான் செஞ்சேன், இந்த நோக்கத்தில் தான் நான் செஞ்சேன் அப்படின்னு அவரே சுயமாக விளக்கம் சொல்லுவார். நாம் என்ன சொல்லுவோம்? இல்லை இல்லை, நீ அப்படிலாம் செய்யலை, இப்படி தான் செஞ்ச. அவர் செஞ்சது வேற ஒரு நோக்கம். அவர் ஒரு காரியத்தை செஞ்சார், ஒரு வேலையை செஞ்சார். அவர் செஞ்சது வேற ஒரு நோக்கம். அவரே சொல்லுவார், இல்லைங்க நான் இதுக்காக செய்யலை. நாம் என்ன சொல்லுவோம்? இல்லை இல்லை, இதுக்கு தான் செஞ்சேன், இப்படி தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அவர் செய்த ஒரு காரியத்திற்கு நாம் ஒரு தவறான ஒரு புரிதலின் காரணமாக வேற ஒரு அர்த்தத்தை வச்சு அவர் குற்றவாளியாக ஆக்குவதற்கு நாம் முயற்சி பண்ணுவோம். இதன் காரணமாக நமக்கு மத்தியில் பிரச்சனைகள், பிணக்குகள் ஏற்படுகிறது. எதுவாக இருந்தாலும் நமக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு இல்லை, எல்லாமே தெரியணுங்கிற அவசியமும் இல்லை. அவர் ஒன்று செய்கிறாரு, அவர் ஒரு காரியத்தை ஒரு நோக்கத்திற்காக செஞ்சிருப்பார். அவர் என்ன நோக்கத்திற்காக செஞ்சாருன்னு எனக்கு தெரியணும்னு அவசியம் கிடையாது. அவர் ஏதோ செய்கிறார், அவர் சொல்கிறார் நான் இதுக்காக தான் செஞ்சேன், அல்ஹம்துலில்லாஹ் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு போகணும். இப்படி நாம் ஒரு தவறான புரிதலின் காரணமாக நமக்கு மத்தியிலே பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள், இன்னும் சொல்லப்போனால் கணவனை பற்றி மனைவி தவறாக புரிந்து கொள்வது, மனைவி பற்றி கணவன் தவறாக புரிந்து கொள்வது, பிள்ளைகளை பற்றி பெற்றோர்கள் தவறாக புரிந்து கொள்வது, பெற்றோர்களை பற்றி பிள்ளைகள் தவறாக புரிந்து கொள்வது, உடன் பிறந்தவர்களுக்கு மத்தியிலே தவறான புரிந்துணர்வு, இப்படி தவறான புரிந்துணர்வின் காரணமாக நம்முடைய உறவுகள் உடைந்து போய் சின்ன பின்னமாக சீரழிந்து போயிருக்கிறது. பொதுவாக நமக்கு எல்லாம் தெரியணும்னு அவசியம் கிடையாது. குரானு அழகான ஒரு வரலாறை சொல்லுது. சூரத்துல் கஹஃப் அப்படின்னு சொல்லி 15வது ஜுசுவில் ஒரு சூரா இருக்குது. அதில் பல நமக்கு தேவையான படிப்பினைகளை கொண்ட பல வரலாறுகள் அந்த சூறாவில் சொல்லப்பட்டிருக்கிறது. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சூறாவை ஓதுங்கன்னு சொன்னாங்க. அதனால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்கிறது என்ற கருத்திலையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அப்போ அந்த சூறாவில் நமக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு வரலாறு, மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய ஒரு பயணத்துடைய வரலாறு அல்லாஹ் சொல்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் ஹில்ர் அலைஹிஸ்ஸலாத்தில் போய் சில பாடங்களை படித்து கொள்ளும்படி அனுப்புகிறான். வரலாறுடைய சாராம்சம் இதுதான். ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு இடத்துல இருக்கிறாங்க. அவர்களிடத்திலே சென்று மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சில பாடங்களையும் படிப்பினைகளையும் படித்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஹில்ர் அலைஹிஸ்ஸலாத்திட்ட போகிறாங்க.
ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நம்ம ரெண்டு பேருக்கும் ஒத்து வராது, நம்ம ரெண்டு பேருக்கும் ஒத்து வராது. ஏன்னா மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பட்டுன்னு கோபம் வந்துடும், உடனே கோபம் வந்துடும். ஏன் எதுக்குன்னு அப்புறமா தான் யோசிப்பாங்க, உடனே கோபம் வந்துடும். அப்போ ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இல்லை நம்ம ரெண்டு பேருக்கும் ஒன்றா போய் நீங்கள் என்கிட்ட வந்து பாடம் படிக்கிறது, என்கிட்ட வந்து கல்வியை கற்றுக்கிறது, அனுபவத்தை பகிர்ந்து கொள்வது, என் கூட பிரயாணம் செய்வதற்கு, என் கூட வருவதற்கு உனக்கு பொறுமை பத்தாது அப்படின்னு ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிடுவாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, இல்லை இல்லை நான் இன்ஷா அல்லாஹ் பொறுமையாக இருந்துக்கிறேன், என்னை கூட சேர்த்துக்குங்க அப்படின்னு சொன்ன உடனே ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு கண்டிஷனை போடுவாங்க. ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு கண்டிஷனை போடுவாங்க, என்னிடத்துல நீங்கள் எந்த காரியத்தை கண்டாலும், நான் எந்த செயலை செஞ்சாலும் அதற்கு நானா விளக்கம் சொல்லாத வரை ஏன் எதுக்கு நீங்கள் கேட்கக்கூடாது. மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கிட்ட ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னாங்க, நான் ஒரு காரியத்தை செய்கிறேன், அந்த காரியத்திற்கு நானா விளக்கம் சொல்லாம நீங்களா ஏன் இப்படி செஞ்சீங்க, இதை ஏன் இந்த காரியத்தை இப்படி செஞ்சீங்க, நீங்களா கேள்வி கேட்கக்கூடாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரு பயணம் போகிறாங்க. போகும்போது ஒரு கப்பலில் ஒரு வேற ஊருக்கு போகிறாங்க. ஒரு கப்பலில், அந்த கப்பலை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது ஏழைகளுக்கு சொந்தமான கப்பல் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். சில கூலி தொழிலாளிகள், ஏழைகள், அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை போட்டு ஒரு கப்பலை வாங்கி வச்சிருக்கிறாங்க. இந்த கப்பலில் அந்த கப்பல் ஓட்டி அவர் என்ன பண்ணாரு, இவங்க ரெண்டு பேரும் நல்லவங்களா இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி இவங்க காசுலாம் வேணாம், உங்களை அந்த கரை கொண்டு போய் விட்டுறேன், ரெண்டு பேர்த்தையும் ஏற்றிட்டான். ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க போய் இறங்கின உடனே கப்பலில் ஓட்டை போட்டாங்க. என்ன பண்ணிட்டாங்க? கப்பலில் ஓட்டையை போட்டுட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் கோவம் வந்துருச்சு, என்னங்க நல்ல கப்பல் இதை போய் ஓட்டை போட்டுட்டீங்களே, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா உங்களுக்கு? ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நான் சொன்னேன் இல்லையா, என் கூட வர்றதுக்கு உனக்கு சக்தி இல்லை, பொறுமையாக நீங்கள் இருக்க மாட்டீங்க அப்படின்னு நான் சொன்னேனா இல்லையா? சரி சரி சரி, நான் இனிமேல் அந்த மாதிரி செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கப்பலில் இறங்கி போய்கிட்டு இருக்கிறாங்க. முதல் காரணம் கப்பலில் ஓட்டை போட்டது, இது ஒன்று குர்ஆன் சொல்லுது. ரெண்டாவது, ஒரு வழியில் போய்கிட்டு இருக்கும்போது சின்ன பையன் துரு துரு விளையாடிக்கிட்டு இருந்தான். ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த குழந்தைய கழுத்தை முறுக்கி சாகடிச்சிட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் கோபம் வந்துச்சு, என்னங்க விளையாடிக்கிட்டு இருந்த ஒரு குழந்தைய சாகடிச்சிட்டீங்களே.
ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் கோவம் வந்துடுச்சு. அப்போ சொன்னேன் இல்லை, என் கூட நீங்கள் பொறுமையாக இருக்க மாட்டீங்க அப்படின்னு நான் சொன்னேனா இல்லையா? மூசா அலைஹிஸ்ஸலாம் சரி சரி, இனிமேல் நான் உங்ககிட்ட ஒன்றுமே கேட்க மாட்டேன், இதுதான் கடைசி. இனிமேல் உங்ககிட்ட ஏதாவது இது மாதிரி குறுக்கில் பேசணுன்னா என்னை கழட்டி விட்டுருங்க, உங்கள் கூட கூட்டுக்கிட்டு போக தேவையில்ல, என்னை இங்கேயே விட்டுடுங்க, நான் என் வேலையை பார்த்துக்கிறேன், நீங்கள் போகிற இடத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லிட்டாங்க. ரெண்டு காரியம் நடந்துச்சு. மூணாவது, ஒரு ஊருக்கு போகிறாங்க. அந்த ஊரில் இரவு நேரத்துக்கு போகிறாங்க. எந்த காலம் மாதிரி ஹோட்டல்லாம் கிடையாது, எப்போ வேணாலும் போய் விருப்பப்பட்ட சாப்பாடை சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. அந்த ஊருக்கு போனாங்க, கடுமையான பசி. சில பேரை பார்த்து, நாங்கள் வெளியூர்காரங்க, சஃபரில் வந்து இருக்கிறோம், பிரயாணத்தில் வந்து இருக்கிறோம், பசி எடுக்குது, ஏதாவது சாப்பாடு இருந்தால் கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது அந்த ஊரில் ஒருத்தனு கூட இறக்கம் வரவே இல்லை, சாப்பாடு கொடுக்கவும் இல்லை. ரெண்டு பேரும் பசியோடு இரவு கழிச்சிடுறாங்க. காலையில் எழுந்திருச்சு அந்த ஊரில் ஒரு பழைய வீடு, அந்த வீட்டில் ஒரு சுவர், ஒரு தூண் சாஞ்சி விழுகிற மாதிரி இருந்துச்சு. மூசா ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த சிமெண்ட்டு மண்ணு கிண்ணெல்லாம் குழைச்சி அந்த செவுரு விழாமல், அந்த தூண் விழாமல் நேராக இழுத்து கட்டிட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் கோபம் வந்துடுச்சு. என்னங்க மோசமான ஊர்க்காரணங்களா இருக்கானுங்க அவனுக்கு, ஒரு பசிக்குதுன்னு சாப்பாடு கேட்டது கூட ஒருவேளை சாப்பாடு கூட கொடுக்கல இவங்க. இவங்க ஊரில் வந்து எதை கீழே உழுகிற அந்த சவுத்தை போய் சரி பண்ணி நிற்க வைக்கிறீங்களே அப்படின்னு உடனே ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அவ்வளோதான், நம்ம பிரியக்கூடிய நேரம் வந்துடுச்சு, நம்ம இனிமேல் ஒன்றா போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூன்று காரியங்களுக்கும் விளக்கம் சொல்கிறாங்க. மூன்று காரியங்களுக்கும் விளக்கம் சொல்கிறாங்க. நான் கப்பலில் ஓட்டை போட்டது இந்த ஊரில் அந்த இடையில அந்த பார்டரில், கடலுடைய பார்டரில் சில அந்த பார்டருடைய அரசருடைய ஆட்கள் இருப்பாங்க. அவங்க பார்ப்பாங்க, எந்த கப்பல் நல்லா இருக்குதோ அந்த கப்பலை அவங்க அபகரிச்சுக்குவாங்க. இந்த கப்பலும் ஏழைகளுக்கு, ஒரே ஆளுக்கு சொந்தமான கப்பல் இல்லை, ஆளுக்கு 100 ரூபாயோ 1000 ரூபாயோ போட்டு ஒரு பல பேர் 50 பேர் 100 பேர் சேர்ந்து ஒரு கப்பலை வாங்கி விட்டு இருக்கிறாங்க. அதில் 100 ரூபா வந்து ஆளுக்கு 1 ரூபா பிரிச்சுக்கிட்டு போவாங்க. இப்படி ஏழைகளுக்கு சொந்தமான இந்த கப்பல் புதுசாக இருந்தாவோ எந்த டேமேஜும் இல்லாமல் இருந்தாவோ அந்த ஆட்கள் கடத்திக்கிட்டு போயிடுவாங்க. அதனால் இந்த ஏழைகளுக்கு இந்த கப்பல் இருக்கட்டுமே, அந்த கொள்ளையர்கள் அபகரிச்சுக்கிட்டு போயிடக்கூடாது என்ற காரணத்தினால் அந்த கப்பலில் ஓட்டை போட்டேன். அந்த கப்பலில் ஓட்டை இருக்கிறத பார்த்துட்டு அந்த கொள்ளையர்கள் அதை எடுக்க மாட்டாங்க, எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க திரும்பி போயிடுவாங்க. இது ஒன்று.
ரெண்டாவது, அந்த குழந்தையை சாகடித்தேன் அல்லவா, ஏன்னு சொன்னா இந்த பையன் இப்ப சின்ன பையனா இருக்கிறான், பெருசான உடனே பெற்றோர்களுக்கு துன்பம் கொடுப்பான், அடிப்பான், உதைப்பான். இன்னைக்கு நிறைய பிள்ளைகள், நிறைய பெற்றோர்கள் பிள்ளைகளால சிரமம் அடைஞ்சு ஏன் இந்த புள்ள செத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சில பெற்றோர்கள் நினைக்கிறாங்க. ஏன் இவன் துன்யாவில் இருக்கிறான், ஏன் இவன் வாழ்றான், எங்க அடிப்பட்டு செத்த அல்லாஹ் பாதுகாக்கணும், யாரும் அப்படி சொல்லக்கூடாது, பிள்ளைங்களை அப்படி வளர்க்கவும் கூடாது. சில பெற்றோர்களுடைய மனக்குமுறல் இப்படியும் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கெட்ட நடத்தையுள்ள பிள்ளையாக இந்த பிள்ளை வருங்காலத்தில் வருவான். இப்பவே அவனை வேலையை முடிச்சிட்டா அந்த பெற்றோர்கள் நிம்மதியாக இருப்பார்கள். அந்த தாய் இருக்காங்களே, இப்போ அடுத்த ஹமலாக இருக்கிறாங்க, அடுத்த ஒரு பிள்ளையை பெற்றெடுத்து அந்த பிள்ளை சாலிகாக இருப்பாங்க. இந்த பிள்ளை மூலமாக யாரு அல்லாஹ் சொன்னா ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, அல்லாஹ் கொலை செய்ய சொன்னான், அதனால போட்டு தள்ளிட்டேன், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. மூணாவது, அந்த தூணை சரி பண்ணி கொடுத்தேன் அல்லவா, அந்த தூண்ல ஒரு தந்தை இருந்தார், அந்த வீட்டுக்காரர், அவருக்கு ரெண்டு பிள்ளைங்க, ரெண்டு பிள்ளைங்க குழந்தை பிள்ளைங்க, சின்ன பசங்க. அந்த தந்தை என்ன பண்ணாரு, யாரிடத்துலையும் கொடுத்து வச்சா அது அவர்களை அபகரிச்சுக்குவாங்களோன்னு பயந்து சில தங்க காசுகளை அந்த தூணுக்கு அடியில் வச்சு புதைச்சிட்டு அவர் மௌத்தாயிட்டார். இப்போ அந்த பிள்ளைங்க பெருசான உடனே அந்த தூணுக்கு அடியில் இருக்கக்கூடிய அந்த தங்க காசுகளை எடுத்துக்குவாங்க. இப்போவே இந்த சுவர், இந்த தூண் கீழே விழுந்துருச்சுன்னு சொன்னால் பார்க்குறவங்க எடுத்துக்குவாங்க, அந்த சிறுவர்கள் ஏமாந்து போய் விடுவார்கள் என்ற காரணத்தினால் அந்த தூணை விழாம நான் செப்பனிட்டேன் என்று ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூன்று காரணத்திற்கும் விளக்கம் சொன்னாங்க. வெளி தோற்றத்தில் பார்த்தா ஏதோ தவறு செய்த மாதிரி தெரியலாம், ஆனால் மூன்றுக்கும் பின்னால் ஒரு பெரிய காரணம் இருக்கிறது. அதனால தான் குர்ஆன் இந்த வரலாறு பல காரணங்கள் வரலாறு சொல்லுது. எதிரையும் நீங்க தவறா முடிவு பண்ணிடாதீங்க. ஒருத்தர் ஒரு காரியத்தை செய்கிறாரு, அந்த காரியத்துடைய அந்தரங்கம், அந்த காரியத்துடைய உள்நோக்கம், அந்த காரியத்துடைய பலாபலன், முன்பின் யோசனை எல்லாம் செஞ்சுதான் அவர் அந்த காரியத்தை செஞ்சிருப்பார். அந்த காரியத்திற்கு விளக்கம் நமக்கு வேண்டும்ங்கிற அவசியம் கிடையாது. அப்ப நாம என்ன பண்றோம், அடுத்தவர்களை பற்றிய ஒரு தவறான புரிதலின் காரணமாக என்ன பண்ணிடுறோம், அவரை பத்தி தப்பான எண்ணம் வைத்து அவரை பத்தி மனசுக்குள்ள தப்பான நினைச்சு அவர் ஒரு பெரிய குற்றவாளியாக நம்ம ஆகிடுறோம். அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களும் காலி இப்னு அபி லைலா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. எதிரில் ரெண்டு பெண்கள் வந்தாங்க. ரெண்டு பெண்கள் வந்தாங்க. அந்த பெண்கள் ஏதோ கவிதை பாடிக்கிட்டு வந்தாங்க, கவிதை படிச்சுக்கிட்டு வந்தாங்க. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கிராஸ் பண்ணும்போது பெரிய அஜர்த்துங்க வராங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண்கள் பாடுறதை நிப்பாட்டிட்டாங்க. அந்த பாடுறதை, அந்த கவிதை படிக்கிறதை விட்டுட்டாங்க. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, நல்லதுன்ட்டாங்க.
பொம்பளை பிள்ளைங்க ரெண்டு தெருவில் பாடிக்கிட்டே போகுது, கவிதை படிச்சுக்கிட்டே போகுது. ரெண்டு பெரிய அசத்துங்க போய்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பொம்பளை புள்ள பாடினதை நிப்பாட்டிடுச்சு. அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நல்லதுன்னு சொன்னாங்க. காதி இப்னு அபி லைலா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பெரிய காஜி அவங்க ஒரு நாள் ரெண்டு பேரும் போயிட்டாங்க. அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போயிட்டாங்க, காதியும் இப்படி போயிட்டாங்க. ஒரு நாள் பெரிய பஞ்சாயத்து கோர்ட்டுக்கு வருது. இப்போ சாட்சி சொல்றதுக்காக அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி போய் நிற்கிறாங்க. அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு விஷயத்தில், ஒரு பஞ்சாயத்தில் இவங்க சாட்சி சொல்றதுக்காக போகும்போது காஜி உங்களுடைய சாட்சியை நான் ஏற்றுக்க மாட்டேன்ட்டார். யாரு? பெரிய இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, உங்கள் சாட்சியை நான் ஏற்றுக்க மாட்டேன். அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி கேட்ட என்ன காரணம், ஏன், நான் என்ன தப்பு செஞ்சேன்? காதி சொன்னார், அன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் தெருவில் நடந்து போனோம் இல்லையா, அப்போ ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க பாட்டு பாடிக்கிட்டு வந்துச்சு, கவிதை பாடிக்கிட்டு வந்துச்சு. நீங்கள் என்ன சொன்னீங்க? நல்லதுன்னு சொன்னீங்க. ஆமாம், நல்லதுன்னு சொன்னேன். பொம்பளை பிள்ளைங்க பாட்டு பாடுறது நல்லதுன்னு சொல்லாமா? அவர் எப்படி புரிஞ்சுக்கிட்டார்? அவர் எப்படி புரிஞ்சுக்கிட்டார்? இந்த பொம்பளை பிள்ளைங்க கவிதை படிக்கிறத இவங்க நல்லதுன்னு சொன்னதை அவர் புரிஞ்சுக்கிட்டார். ஆனால் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, அவங்க பொம்பளை பிள்ளைங்க பாட்டு பாடினதை நல்லதுன்னு சொல்லலை, நாம வரேன்னு சொல்லி நிப்பாட்டிட்டாங்க பாருங்க, அதை நல்லதுன்னு சொன்னேன். நான் என்ன சொன்னேன்? நல்லது எதுக்கு சொன்னேன்? நம்ம வர்றதை பார்த்து மரியாதைக்கு அங்கே நிப்பாட்டிட்டாங்க இல்லையா, அதை பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்க நல்லது நம்மளை பார்த்துட்டு பாட்டை நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னு சொல்ல வந்தனே தவிர அந்த பிள்ளைங்க பாட்டு பாடுறது நல்லது நான் சொல்ல வரல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு தன்னிலை விளக்கம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு. இப்போ நாம நிறைய பேர் அப்படிதான், ஒரு தவறான எதையோ அவங்க ஏதோ ஒரு காரியத்தை செஞ்சிருப்பாங்க, அதை நாம் என்ன பண்ணுவோம், இது இப்படி அப்படி ஒரு கண்ணு மூக்கு வச்சு அதை ஒரு பெரிய காரியமாக, ஒரு பெரிய குற்ற செயலாக நாம் ஆக்கிடுவோம். சில சமயங்களில் என்ன காரணமோ அவங்ககிட்டயே போய் கேட்டுக்கணும். உஸ்மான் ரலி அல்லாஹ்னு கவலையாக உட்காந்து இருக்கிறாங்க. உஸ்மான் ரலி அல்லாஹ் உமர்.